நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. பாடி உன்னை பாடும் மனமருவாய் அம்மா, பாடி உன்னை பாடும் மனமருவாய் அம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. சங்கீத சாகித்ய வரலய ஞானம். சங்கீத சாகித்ய வரலய ஞானம், சங்கீத சாகித்ய வரலய ஞானம், சாரிரவய பெரும் இனிமையும் சேரும், சாரிரவய பெரும் இனிமையும் சேரும், நலம் தருவார் என் தாயே மீனாட்சி, நலம் தருவார் என் தாயே மீனாட்சி. மதுரை கரசி மீனாட்சி தேவி மணித்தருவும் இசைத்தாரும். மதுரை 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 கரசி மீனாட்சி தேவி மணி.
தரும் இசைப்பாடும் மாதவர் கோவை உமாமகேஸ்வரி. மாதவர் கோவை உமாமகேஸ்வரி மங்களம் தூரம் ஸ்ரீ புவனேஸ்வரி மங்களம் தூரம் ஸ்ரீ புவனேஸ்வரி நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. உருளி உருளி நிலைக்க வேண்டும் ஒழுக்கமும் நேர்மையும் பெற வேண்டும். உருளி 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 நிலைக்க வேண்டும் ஒழுக்கமும் நேர்மையும் பெற வேண்டும். பள்ளித்தமிழ் தேனே கருணை புரிவாய். கருணை புரிவாய் கன்னித்தமிழ் தேனே கருணை புரிவாய் கலந்து விட்டேன் என்னை கடைக்கண் பாரம்மா கலந்து விட்டேன் என்னை கடைக்கண் பாரம்மா நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. ஆதி உனை பாடும் வரமருவாய் அம்மா ஆதி உனை பாடும் வரமருவாய் அம்மா நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி.
செய்ய சேவை செய்ய
பலே வணக்கம் உங்களும் நமஸ்தே. லவ குஸ்கா வெயில் கடுமையா போடு, மழை இப்பெல்லாம் வராது போடுற வெயிலுக்கு.
இந்த காலத்துக்கு வந்து மழை புதுக்கோட்டை மழை பெஞ்சு தெரியுமா தெரியாதா?
அப்படியா?
எங்க வீட்டுக்கெல்லாம் மழை
மதியமா அப்ப தூங்கிட்டேன். மழை மழை பெரும்பார்ந்த பெரியவர்களே, பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பெருமரும் விழா குழுவினர்களே மற்றும் இந்த நாடகத்தில் காண வருந்திருக்கின்ற வட்டார நாடக கலாரசி மக்களே, பெரியார இளைஞர்களே, இளைஞர்கள் தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, காலையில் காசென்று மாலையில் வீடு விவசாய மக்களே, அண்ணன் என்னைக்கு ஊருக்கு போவேன்?
சரி,
திண்ண நமக்கும் திட்டமிட்டு கிடக்கும் திருட்டு கட்டைகளே.
உன்ன மாதிரியே.
ஆமா, மற்றும் ராஜவாடிக்கு ஒண்டி கட்டையே தொண்டி கட்டையே மற்றும் வருகின்ற காவல்துறை அதிகாரி அவர்களே, ஊர் பெரியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, இளைஞர்களே, இளைஞர்களை, மாணவர்களை, மாணவர்களை, குழந்தைகளை, குழந்தை செல்வங்களை மற்றும் வெளியிருந்து நாடகத்தினை காண வருகின்றிருக்கின்ற வட்டார நாடக கலா அரசு மக்களை அத்தனை அன்புகளுக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனம் குளிர்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது நாடகத்தை ஆரம்பிக்கின்றோம்.
அதுக்கு அம்மா தானா?
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புன்னு வந்தாச்சு.
சரி,
சில பேர் நாடகம் பார்க்கணும் வந்திருப்பாங்க, சில பேர் இன்னைக்கு நாடகத்தை கெடுக்கணும் வந்திருப்பாங்க. நானா போன வருஷம் நொக்கால சொல்லிப்பேன், அவனை இந்த வருஷம் கொல்லாம விட மாட்டேன்டா அப்படின்னு சில பேர் வந்திருப்பாங்க. சில பேர் இந்த ஊர்ல நாடகம் வச்சிருக்காங்க, ஊதா சுடிதார் போல ஸ்பீக்கர் பக்கத்துல நில்லு, பன்னெண்டு மணியை போல ஸ்பீக்கர்ல கல்ல விட்டு எறிவு எந்திரிச்சு வந்துரு அப்படின்னு சில பேர் டிக்கெட் போட்டு வந்திருப்பாங்க.
ம் ஸ்பீக்கர் இல்லையா?
ஒரு சில பேரு
சில பேர் ஊருக்கு ஊரு அடி வாங்குற டிக்கெட் இருக்கு.
யாருன்னு இது?
ஊருக்கு ஊரு அடி வாங்கினாத்தே அவனுக்கு அடுத்த நாள் வீட்டுல தூக்கம் வரும் அப்படின்னு சில குரூப் இருக்கும்.
ஒரு சில பேரு,
சில ஆளுங்க பொண்டாட்டி இம்சை தாங்க முடியாம வந்திருக்கும்.
ஒரு சில பேரு
தன் வீட்டுல இருந்தா அது வாங்கிட்டோம், பருப்பு வாங்கிட்டோம், உளுந்து வாங்கிட்டோம், நம்மளை கொலையா கொண்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருப்பாங்க.
சரி, ஒரு சில பேரு
ஒரு சில பேரு,
சில பேர் என்ன நோக்கத்துல வந்தாங்கன்னு தெரியாது.
ஒரு சில பேரு,
சில ஆளுங்க கடன்கார இம்சை தாங்க முடியாம வந்திருப்பாங்க.
ஒரு சில பேரு,
சில ஆளுங்க பூட்டி சாவியை தொலைச்சு போட்டு வீடு திறக்க முடியாம வந்திருப்பாங்க.
ஒரு சில பேரு,
சில ஆளு கட்டிங் போட்டு கட்டிங் கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு வந்திருப்பாங்க.
ஒரு சில பேரு, ஒரு சில பேரு, ஒரு சில பேரு, ஒரு சில பேரு, ஒரு சில பேரு.
சில ஆள் மயிரை புடுங்க வந்திருப்பாங்க, அள்ளி கொண்டு கொட்ட வந்திருப்பாங்க, நெருப்ப கொளுத்த வந்திருப்பாங்க. இருப்பா, ஒன்னும் பேச சத்த பேசவே இல்லை.
தம்பி ஒரு சில பேரு, தம்பி ஒரு சில பேரு,
பேசல, பேசல, லஞ்சம் எதுவுமே பேசல.
ஒரு சில பேரு.
எங்க பேச வச்சு? அதான் நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கு. பொறுமையா இருந்து நாடகத்தை ரசிங்க. நான் வளர்த்த ஆத்தாக்க உண்மையில ரொம்ப தெய்வ பக்தியோட நம்மள எத்தனை ஊருக்கும் நாடகத்துக்கு போயிருக்கோம். அந்த மேடைக்கு நேரம் ஏத்தாப்புல அந்த முத்துமாரியம்மனை நம்ம நேரடியா பார்த்துக்கிட்டு அந்த ஆத்தா நம்மளை பார்க்க, நம்ம அவங்கள பார்க்க, அந்த தெய்வ பக்தியோட நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் எவ்வளவு அருமையான கூட்டமா இருந்தாலும் கொஞ்சமா இருந்தாலும் நல்லா ரசிக்கக்கூடிய பகுதி, நாடகத்தை நல்லா ரசிக்கக்கூடிய பகுதி நம்ம ஊர்.
பாரு.
ஆமா, அதனால ரொம்ப சிறப்பா இருந்து நாடகத்தை ரசிக்கிறேன்.
பாப்பா, ஏய், தினம் கூட்டம் நீ பார்த்தது இல்லை. ஒரு இடத்துக்கு ஏரியாவே தாங்காது கூட்டம்.
அப்படியே நாடகத்துக்கெல்லாம் முதல்ல கூட்டம் அப்படி இருந்துச்சு.
அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும் எங்கே பார்த்தாலும்.
நாடகமனே பத்து வருஷம் கழிச்சு இந்த வருஷம் நாடகத்துல என்னைய போட்டிருக்கீங்க.
கூட்டம் பத்தி இல்லை, பத்து வருஷம் கழிச்சு நாடகத்துல.
ஆஹ் கூட்டம் ஆனா அப்படியே சும்மா சொல்லக்கூடாது, கூட்டம் கடுமையான கூட்டமா இருக்கு.
ம்
இது என்னங்க பெரிய கூட்டம்? அது முந்தா நாள் போன ஊர்ல கூட்டம் கடுமையான கூட்டம். இப்ப அங்கிட்டு ரெண்டு பேரு, இங்கிட்டு ரெண்டு பேரு, இங்கிட்டு ரெண்டு பேரு, மொத்தம் ஆறு பேரு. இது என்னங்க கூட்டம்? முடியிற வர கூட்டம் அப்படி இருந்துச்சு. அதான் நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கு. பொறுமையா இருந்து நாடகத்தை ரசிங்க. நம்ம வர்க்கம் விட கம்மியா இந்த வளர்த்த தம்பியெல்லாம் இப்பெல்லாம் நல்லா சிரிச்சுட்டே உட்காந்து போய் நாளை காலையில பள்ளிக்கூடம் போனா ஒன்பது மணிக்குள்ள அம்மா வயசு அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடம் போகாம புரிய குறுப்புலாம் இருக்கு. அதனால நாடகத்தை விடிய வர பாப்பின்னு நினைக்கிறேன். ஆ அப்புறம் என்ன எக்ஸாம்னா லீவு? ஆ லீவுனா ரொம்ப சந்தோஷமா இருக்கவே. தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு லீவ் விட்டா காலை வாத்தியார் செத்து போன மாதிரி நடந்துக்கிடுவாங்க. பள்ளிக்கூடம் வச்சா கடுப்புலேயே போய் வாத்தியார் இப்படி பண்ணிவிட்டானே, அவன் வண்டியில இருந்து விழுந்து எப்படியாவது கீழே விழுந்துடணும் அப்படின்னு நோக்கத்திலே போய் எனக்கு தெரியும். இந்த உட்காருங்க பாரு தம்பி ஊதா சட்டை, அவன் யார் தெரியுமா? இவன் தான் சச்சின் டெண்டுல்கர். ஆமா, பேட்டு சட்டியா. அவர் பக்கத்துல தம்பி தான் வெள்ளை சட்டை இருக்க மாதிரி அவன் யார் தெரியுமா? அவன் தான் சடேஜா. அதுதான் மாதிரி சடா சடா சடா. இதே மாதிரி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு விடியிற வர நாடகத்தை பார்க்கணும். நம்ம வர்க்கம் கூட கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. நம்மளை ஆத்தாக்கிறது தான் தெய்வ பக்தியோடு நிறைய இருக்காங்க. ஆனா உங்களை மட்டும் நம்ப முடியாது. நீங்க எப்ப இருக்கீங்க எப்ப போவீங்கன்னு உங்களை நம்பவே முடியாது. ஆனா நாடகம் ரொம்ப சிறப்பா நடக்கும். எப்படியாவது நாங்க கஷ்டப்பட்டா நாலு மணிக்கு நாடகத்தை முடிச்சிருவோம். ஆமாங்க, அது வரை இருந்தா தான் தேவையே.
இன்னைக்கு பொதுக்குழு கூடிய சங்கத்தை பேசியிருக்காம எல்லாரும் நாலு மணி முடிச்சு கேள்விப்பட்டு எல்லாம்.
நல்ல பயங்கர பேச்சுங்க. பேச்சுல பேச்சுல கடுப்புல கெந்திரிச்ச போயிட்டேன். அதனால நம்ம ஊருக்கு வந்த பஸ்ல எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல உள்ள தெய்வத்தை வணங்கினாத்த நினைச்ச காரியம் நிறைவேற அந்த முத்து மாரியம்மனை வணங்கி கலைப்பணியை துவங்கி நாடகத்தை ஆரம்பிக்கிறோம். கருணை தோடுவம்மா அருளைகாரி தருகிறார். கருணாக முருகருத்து கருமாரி அருள்கிறார். மகிழகிறே முண்டகே கன்னியம்மா மாங்காடு நனிவாழு காமாட்சியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி.
அம்மா தாயே கருமாரி அல்ல உள்ள போடுவோம் அல்ல வாரி தருகிற அல்ல உள்ள போடுவோம் அல்ல வாரி தருகிற கருமாரி மகிழகிலே உந்தன கன்னியம்மா அன்றாடு வழிவாழும் காப்பாற்றியம் அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி அல்ல உள்ள போடுவோம் அல்ல வாரி தருகிறார் கருமாரி வருகிறார். கைதட்டி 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 உற்சாகம்.
ஏய், நீ என்ன சொல்லிக்கிற இப்படி?
ஏன்னா கைதட்டினாதான் பிரஷர் குறையுதான் அப்படின்னு டாக்டர் சொன்னார்.
யார் சொன்னது?
நம்ம சொன்னா கேட்க போறாங்க. ஏன்னா மனுஷன் படுத்தே இருந்தோம்னா இடுப்பை கிடக்கும், உட்காந்தே இருந்தோம்னா கால் மர மர மரன்னு இருக்கும்.
ஆ
இந்த கையை அப்படி வச்சுக்கோம்னா கையை மர மரன்னு இருக்கும்.
ஆ
இந்த ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதுக்கு தான் கைதட்ட சொல்றது. எதுக்கு ஊர்ல காப்பு கட்டி ரத்த ஓட்டம் ரத்த ஓட்டம் நத்தம் இல்ல.
வேற
ஆ ஏன் இந்த ஊர்ல எதுக்கு காப்பு கட்டி எட்டு நாளைக்கு கும்மி கொட்டுறாங்க வளர்த்த ஆத்தா எதுக்கு?
ஏன்
எல்லாம் அந்த ரத்தோட்டம் சீரா இருக்கிறதுக்கு அந்த ஆத்தா அந்த முத்துமாரிய மனசு அப்படியே அப்படி தன்ன நன்னானே நம் தன்ன நானே தன்ன நன்னானே நம் தன்னானே அப்படின்னு அந்த நான் வளர்த்த ஆத்தாக்க அந்த ஒற்றுமை அடியே ஆத்தி குறுப்பு சேலை கட்டி ஒரே மாதிரி ஊதான்னா ஊதா சேலை குறுப்பு சேலை கட்டி அது புருஷன்கிட்ட வெளிக்கிற வெட்டி கிடப்ப இவங்க குறுப்பு சேலை எடுத்து சாக்கெட்டு ஐநூறு ரூபாய்க்கு சாக்கெட்டு சேலை முந்நூறு ரூபாய்க்கு கட்டி குறுப்பு வச்சு அப்படி தந்தா போடுவா தன்னை. அந்த சந்தோஷமே வேற. எல்லாரும் ஒற்றுமையா இருந்து இந்த தெய்வத்தை மனசார வெளி அதை நம்மால ஆம்பளை இடையில நுழைவேன். அப்படி தன்னை நான் அவங்க கும்மியும் நைஸா இடுப்பை கிளிப்பிடுவேன். அதோட கும்மி கொட்டு நின்று ஆட்டிக்கிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு போய்க்கிட்டு வாங்க. இடையில நம்மால சும்மா இருக்க மாட்டேன். அதான் எல்லாரும் ஒற்றுமையா இருந்து உண்மையில நாடகத்தை நல்லா ரசிக்கிறாங்க. அதெல்லாம் தாத்தாக்கெல்லாம் வெளியில வர பொறுமையா இருந்து ரசிப்பீங்க. நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்னைக்கு ஒரு ஒரு கலைஞரையும் பொறுக்கி பொறுக்கி தேர்வு செய்ய பொறைக்கு பொறைக்கு தேர்வு செஞ்சு இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காரு.
ம் அதில்
இந்த ஊர் விழாக்குழு சார்பாக கவிராஜப்ப ஏற்பாடு ரொம்ப சிறப்பா ஏற்பாடு இருந்தாங்க. இல்ல நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கும் என்று சொல்லி சரி சரி சரி.
ஏன் பார்த்துட்டு தூங்கணுமா?
அதான் டான்ஸு பாவாடை கட்டாம ஓடியா அண்ணன் பார்த்துட்டு ஓடிடு, பார்த்துட்டு ஓடி அதோட அவரே போயிடுவாங்க.
அதை பார்த்துட்டு போகட்டும் வா.
மலை நகரத்தில் பொன்னகரமாய் விளங்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வாவரமலைக்கு வட்டம் போசம்பட்டி கிராமத்தில் அருள்பார்த்து வரும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் முப்பத்தி அஞ்சாம் மண்டல அபிஷேக விழாவை முன்னிட்டு நாடக நடிகர்கள் அனைவரும் காண வருவார்கள். ஜோதி கணம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை இரவு சரியாக பத்து மணி அளவில் கோவிலாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் இன்றைய தினம் புகழ்பெற்று நடைபெற்று கொண்டு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சீர்திருப்பார். இது பங்கேற்கக்கூடிய நாடக நடிகர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தால் சரி, தெரியாதவர்களாக இருந்தால் சரி, தெரியப்பட கடமை. ஆகவே முத்தமிழை முறையை கற்று சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு மத்தியில் அனுப்பி செய்ய வேண்டும். அன்பப்பா கலைவேந்தர் வீரமங்கலத்தை சேர்ந்து நான் கவிராஜ் அவர்கள் இந்த ரங்கமணியிலே வேலும் வேலும் ஒருத்தராக நடிக்க காத்துக்கொண்டிருக்கிறார்கள். எதுக்குமே உரையாடி குயில் கொண்டு குயிலின் கோவில பாணி அன்பு சகோதரி சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் அன்பு சகோதரி மதுரை எம் எஸ் கே கலைஞர் அவர்கள் இந்த ரங்கமணியிலே வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். புராணங்களை கற்று நாடக உலகில் நிகழ்தானே என்று வெற்றி முரசு கொட்டி வரும் அன்பு தம்பி இரட்டையாளத்தை சேர்ந்து எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் இந்த ரங்கமணியிலே நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு.